விஜய் தன் கடைசி படமான தளபதி அறுபத்தொன்பது திரைப்படத்தில் நடித்து வருகின்றார். இப்படத்தை எச் வினோத் இயக்க அனிருத் இப்படத்திற்கு இசையமைத்து. விஜய் தற்போது தன் கடைசி திரைப்படமான தளபதி அறுபத்தொன்பது என்ற திரைப்படத்தில் நடித்து வருகின்றார். எச் வினோத் இப்படத்தை இயக்க அனிருத் இப்படத்திற்கு இசையமைத்து வருகின்றார். தெலுங்கில் பிரபலமான தயாரிப்பு நிறுவனமான கேவிஎன் புரோடக்ஷன்ஸ் இப்படத்தை தயாரித்து வருகின்றது. விஜயுடன் இணைந்து இப்படத்தில் பூஜா ஹெக்டே, பிரகாஷ்ராஜ், பாபி தியோல், பிரியாமணி ஆகியோர் நடிக்கின்றனர். மிகப்பெரிய பொருட்செலவில் மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளங்களுடன் உருவாகும் இப்படத்தின் படப்பிடிப்பு தற்போது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகின்றது. ஏப்ரல் அல்லது மே மாதத்திற்குள் இப்படத்தின் ஒட்டுமொத்த படப்பிடிப்பும் முடிவடையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அதனைத் தொடர்ந்து அக்டோபர் மாதம் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு தளபதி அறுபத்தொன்பது ரிலீஸ் ஆகும் என தெரிகின்றது. ஏற்கனவே தளபதி அறுபத்தொன்பது அக்டோபர் மாதம் வெளியாகும் என அதிகாரபூர்வமாக அறிவிக்கப்பட்ட நிலையில் அநேகமாக தீபாவளி பண்டிகையில்தான் விஜயின் கடைசி படம் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்நிலையில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தளபதி அறுபத்தொன்பது படத்தின் அப்டேட் வெளியாகும் என ரசிகர்கள் எதிர்பார்த்தனர். ஆனால் பொங்கலை முன்னிட்டு தளபதி அறுபத்தொன்பது பற்றி எந்த ஒரு அப்டேட்டும் வெளியாகவில்லை. படம் வெளியாக இன்னும் பத்து மாதங்கள் இருப்பதால் இப்போதே படத்தின் டைட்டில் அல்லது போஸ்டரை வெளியிட்டால் சரியாக இருக்காது என்பதாலே இப்படத்தின் அப்டேட் வெளியாகவில்லை என சிலர் சொல்கின்றனர். இருந்தாலும் ஜனவரி இருபத்தாறாம் தேதி இப்படத்தின் டைட்டில் போஸ்டர் வெளியாகும் என ஒரு தகவல் கிடைத்துள்ளது. ஆனால் இத்தகவலில் எந்தளவிற்கு உண்மை உள்ளது என தெரியவில்லை. இதனைத் தொடர்ந்து இப்படத்திற்கு நாளைய தீர்ப்பு என டைட்டில் வைத்திருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. விஜயின் முதல் படத்தின் பெயரான நாளைய தீர்ப்பு டைட்டிலை விஜயின் கடைசி படத்திற்கும் வைக்கப்பட இருப்பதாக தகவல்கள் வருகின்றன. ஆனால் இந்த தகவலும் அதிகாரபூர்வமான தகவல் இல்லை. இந்நிலையில் தளபதி அறுபத்தொன்பது படத்திற்கு அரசியல் சார்ந்த பவர்புல்லான ஒரு டைட்டிலை வைக்க வேண்டும் என விஜய் ஆசைப்படுவதாக ஒரு தகவல் கிடைத்துள்ளது. இதுவும் எந்தளவிற்கு உண்மை என தெரியவில்லை. இருப்பினும் விஜய் இப்படத்திற்கு பிறகு முழு நேர அரசியலில் களமிறங்க இருப்பதால் அநேகமாக இப்படத்திற்கு அரசியல் சார்ந்த ஒரு டைட்டில் தான் இருக்கும் என அனைவராலும் எதிர்பார்க்கப்படுகின்றது என்பது குறிப்பிடத்தக்கது.
மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நமது சேனல்லை சப்ஸ்கிரைப் செய்யவும்.